மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு வக்கிர நிவர்த்தி பலன்கள் என்ன பலன்களை தரப்போகிறது நண்பர்களே? மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரு பகவான் நீக்கமர நிறைந்திருப்பார். பனிரெண்டு கூடையவர், ஒன்பது கூடையவர், இவர் தான் இவங்களுக்கு நல்லது பண்றவர். ஆனால் இவர் என்ன பயிற்சி என்பது இந்த குரு பயிற்சி போல தான் இது. காரணம் என்ன, குரு வக்கர நிவர்த்தி என்பது ஃபஸ்ட்டே உங்களுக்கு பலன் தர வேண்டியது. அது வக்கரமானதால பலனின்றி போனதால இப்போ மீண்டும் பலன் தருகின்ற விஷயமாக மாறி. நாட்டு மருந்து கடை வச்சிருக்கீங்க, சாமி பொருள் கடை வச்சிருக்கீங்க, இது போன்ற விஷயங்களுக்கு கூட ஒரு மிகப்பெரிய உயரங்கள் கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம் ஏற்படுகிறது.
ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு வக்கிர நிவர்த்தி பலன்கள் என்ன பலன்களை தரப்போகிறது நண்பர்களே? அங்கிங்கினாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த வழியாகி சொல்ற மாதிரி பனிரெண்டு கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்திலே மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்ற எங்கிங்கினாதபடி. ஏ அது என்ன, இது என்ன புதுசாக ஒன்று சொல்றீங்க குருஜி? ஏன்னா மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரு பகவான் நீக்கமர நிறைந்திருப்பார். பனிரெண்டு கூடையவர், ஒன்பது கூடையவர், இவர் தான் இவங்களுக்கு நல்லது பண்றவர். ஆனால் இவர் என்ன பண்றாரு, ஒன்பதாம் இடத்து மூன்றாம் இடத்திலே விபரீத ராஜயோகம் பெறதுக்காக வந்தார். வந்தவர் என்ன பண்றாரு, ஆ திடீர்னு வக்கரமாயிட்டார். நான் ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருந்தது, ஆனால் உங்கள்கிட்ட ஃபினிஷிங் இல்லையேப்பா அப்படிங்கிற மாதிரி பன்னிரெண்டு கூடிய ஒரு மூன்றாம் இடத்திலே மறைந்து திடீர்னு வக்கரமாயிட்டார். மறைஞ்சது நல்ல விஷயம், ஆனால் வக்கரமானது கெட்ட விஷயம். இப்போ மூன்றாம் இடத்தில் வக்கரம் பெற்ற இந்த குரு பகவான் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். மூன்றில் இருப்பவர் ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஆக்சுவலாக இவர் ஏழாம் இடத்தை பார்க்க வந்தவர் தான் இவர். ஏழாம் இடம் என்பது என்ன? வெளிநாட்டு பயணம். ஏழாம் இடம் என்பது புதிய முயற்சி. ஏழாம் இடம் என்பது பார்ட்னர்ஷிப்பு. ஏழாம் இடம் என்பது காதல். ஏழாம் இடம் என்பது கல்யாணம். எல்லாம் இந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்த்தவர் வக்கரமானதால மேரேஜ் ஓகே ஆகி போனவங்க அப்படியே டிராப் ஆயிடுச்சு, அப்படியே டிராப் ஆயிடுச்சு. இதான் பிரச்சனை. ஸோ இப்போ ஏழாம் இடத்தை பார்த்த குரு பகவான் திரும்ப இப்போ ரீ ரிவைண்ட் திரும்ப பழையபடி வர்றார். நாயகன் மீண்டும் வரார் தனனனனன அந்த மாதிரி தான். பன்னிரெண்டு கோடி ஒரு மூன்றாம் இடத்துல விபரீத ராஜயோகம் பெறும் பொழுது நாயகன் மீண்டும் வருகிறார். அடுத்து மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது அதிர்ஷ்டம் பெருகுகிறது. அதிர்ஷ்டம் பெருகுகிறது. எதை செய்தாலும் ஒரு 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 இன்னொரு விஷயம் ஒன்று ஆடப் ஆடப் ஆகுது. புதிதாக ஒரு விஷயம் ஆடப் ஆகுது. அதிர்ஷ்டம். நண்பர்களே, நார்மலாக உழைக்கிறது வேற, ஒரு பூஸ்டர் பேக் போட்டு ஒர்க் பண்ணுறது வேற. அந்த பூஸ்டர் பேக் தான் இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது. அப்போ புதுசாக நான் வந்து ஒரு கையில் ஒரு பத்து லட்சம் இருந்தது சார், அதை நான் கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்டை ட்ரேட் பண்ணேன், இப்படியாச்சு அப்படியாச்சு இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. இந்த பூஸ்டர் பேக் இதான் இந்த பூஸ்டர் பேக். இந்த பூஸ்டர் பேக் பண்ணும்போது என்ன ஆகுது உங்களுக்கு, நீங்கள் போ நீங்கள் உங்கள் நேரமோ என்னமோ தெரில, சில்வரில் போட்டால் சார் சில்வர் ஏறி போச்சு, திடீர்னு பார்த்தா ப பணம் வந்துச்சு போன்ற லாபங்கள் எல்லாம் வருகின்ற நேரம். இந்த வக்கர நிவர்த்தி தருகின்ற குரு பகவான் பல விஷயங்களை தரப்போறார். அப்போ குரு பகவான் என்ன பண்றார், அடுத்து ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்றாம் இடம் என்பது என்ன? லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது லாபம் அதிகரிக்கிறது. அதே நேரத்தில் எந்த தொழில் பண்ணாலும் அந்த தொழிலில் லாபத்தை கொண்டு வரணுங்கிற முனைப்பு வருகிறது. நண்பர்களே, நம்ம நல்லா போயிட்டுருப்போம் வாழ்க்கையில், நல்லா போயிட்டுருப்போம். நல்லா போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும், லாபத்தை பற்ற சிந்தனை நல்லா சீரியஸாக போயிட்டு இருக்கும்போது நமக்குன்னு ஒரு கேரக்டர் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அந்த லாபத்தை பற்றிய சிந்தனை நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகிடும். என் வாழ்க்கையில் நான் அனுபவித்ததை உங்களிடம் சொல்லுகிறேன். நீங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் லாபத்து மேலே மட்டுமே பிரயாணம் பண்ணணும். உங்களுடைய சிந்தனையெல்லாம் அதில் வர்ற ப்ராஃபிட் மேலே தான் இருக்கணும். உங்கள் சிந்தனை டிஸ்ட்ராக்ட் ஆச்சுன்னா லாபம் டிஸ்ட்ராக்ட் ஆகிடும், லாபம் டிஸ்ட்ராக்ட் ஆகிடுச்சுன்னா தொழில் டிஸ்டர்ப் ஆகிடும். லாபம் லாபத்தை மட்டும்தான் உங்கள் கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் வரும்பொழுது இதில் எப்படி பண்ணுறது, காம்போ ஆஃபர் எப்படி பண்ணுறது, இது எப்படி வந்து ஒன்றை ரெண்டாக்குறது, ஒன்றை பத்தாக்குறது போன்ற எண்ணங்கள் உங்கள்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இதெல்லாம் தருகிறது. ஸோ குரு பயிற்சி என்பது இந்த குரு பயிற்சி போல தான் இது. காரணம் என்ன, குரு வக்கர நிவர்த்தி என்பது ஃபஸ்ட்டே உங்களுக்கு பலன் தர வேண்டியது. அது வக்கரமானதால பலனின்றி போனதால இப்போ மீண்டும் பலன் தருகின்ற விஷயமாக மாறி இருக்கிறது. சிம்பிள், அவ்வளவுதான். பன்னிரெண்டு கூடிய மூன்றாம் இடத்துல விபரீத ராஜயோகம் பெற்றதால் இனி இந்த ராஜயோகம் வேலை செய்ய போகுது. என்ன ஆகும்? சுப செலவுகள் அதிகரிக்கும். இனி உங்க வாழ்க்கையில நீங்க தொடர்றதெல்லாம் தொட்ட காரியங்கள்லாம் வெற்றி அடைய போகிறது. இனி உங்களுக்கு பன்னிரெண்டு கூடியவன் மூன்றாம் இடத்தில் மறைவதாலே பலவிதமான அம்சங்கள், சுப செலவுகள் அதிகரிக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஸோ மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம், மூன்றாம் இடம் என்பது மேன்மை, மூன்றாம் இடம் என்பது அடுத்த படிநிலை, மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம். இதெல்லாம் தான். பன்னிரெண்டு கூடிய மூன்றாம் இடத்தில் வரையும் பொழுது உங்களுடைய மேன்மை அதிகரிக்கிறது, தைரியம் அதிகரிக்கிறது.
ஸோ உங்களுக்கு முயற்சி அதிகரிக்கிறது. வாழ்க்கையில் கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நான் எப்பயுமே ஒன்று சொல்லுவேன், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். என்ன சொல்லுங்கள்? என் முயற்சிகள் எல்லாத்துலையும் எனக்கு வெற்றியை கொடுத்துரு, நானே ஜெயிச்சுக்கிறேன். இதான் நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிற ஒரே பாயிண்ட். என் முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றியை கொடுத்துரு, என்னை தோக்கடிச்சிடாத, நானே ஜெயிச்சுக்கிறேன். அந்த எண்ணம் தான் முக்கியம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாம் இடம் என்பது முயற்சி. முயற்சியில் குரு பகவான் வரும்பொழுது நீங்களே உங்கள் கையை ஊனியே முன்னுக்கு வரலாம். ஒன்று வண்ணதாசன் சொல்லுகிறார் நண்பர்களே, அடிக்கடி என்னோட பதிவுகளை நான் சொல்லுவேன், ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. இப்பொழுது நினைத்தால் கூட உலகத்தின் மிக உயரத்திற்கு நீங்கள் செல்ல முடியும். ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. இப்பொழுது நினைத்தால் கூட மிக உயர்ந்த வெற்றிகளை நீங்கள் அடைய முடியும். ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. குரு பகவான் வக்கர நிவர்த்தியோட என்ன சார், எத்தனை நாள் சார் அவர் வக்கர நிவர்த்தியில வக்கரமாகவே இருந்தார். அடுத்த குரு பயிற்சி ஏப்ரல் மே ஜூனில் வந்துட போகுது. இன்னும் மூணு மாதம்தான். குரு பகவான் தருகின்ற ஃப்ரூட்ஃபுல் பலன்கள் எல்லாமே அடுத்த மூணு மாதம்தான். இருந்தாலும் பரவாயில்லை, இந்த மூன்று மாதம் போதும். மூன்று நாட்கள் மாதத்தை தொண்ணூறு நாட்கள் என்று எண்ணுங்கள். மேசராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு பீரியட் இது. நீங்கள் இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயம்தான் பண்ணணும். சுப செலவுகள் செய்வதற்கான தருணம் வந்துவிட்டது. டும் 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 கல்யாணம், டும் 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 கல்யாணம், டும் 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 கல்யாணம். இந்த நேரத்தில் நீங்கள் எதை பண்ணுறானோ இந்த ஜூனுக்குள்ளே உங்கள் வீட்டில் மங்கள ஓசைகள் கேட்க போகிறது. காரணம், குரு பகவான் மறைகிறார். இன்னொன்று, ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப பெரிய உயரம் கிடைக்க போகிறது. ஆன்மீகம் யாரெல்லாம் வந்து இப்போது ஸ்பிரிச்சுவலான விஷயங்களில் நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, நாட்டு மருந்து கடை வச்சுருக்கீங்க, சாமி பொருள் கடை வச்சுருக்கீங்க, இது போன்ற விஷயங்களுக்கு கூட ஒரு மிகப்பெரிய உயரங்கள் கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம் ஏற்படுகிறது. பன்னிரெண்டு கூடியவன் மூன்றாம் இடத்திலே மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு ஸ்பிரிச்சுவல் ஆர்டர்ஸ்லாம் கிடைக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, புதிய புதிய இந்த மெட்டீரியல்ஸ்லாம் வச்சு ஹேண்டில் பண்ணுவாங்க. சாமி சிலை, விளக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான பீரியடு. இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்கர நிவர்த்தி மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.